வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பிரிக்ஸ் மாநாட்டிற்கு முன் பிரதமர் மோடியின் 5 நாட்டு சுற்றுப்பயணம். அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தத்தில் இறுதிக்கட்ட இழுபறி நிலை. இந்தியாவை எதிர்கொள்ள Pakistan விமானப்படை தளபதியின் அமெரிக்க வியூகம். Pakistan F-16 விமானங்களை வீழ்த்த இந்தியாவின் புதிய சூப்பர்-30 விமானங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். உலக வளர்ச்சியின் முன்னணி சக்தியாக India திகழ்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் மாநாட்டில் கலந்து கொள்ள பிரான்சை நோக்கி செல்லும் முன் அவர் 8 நாட்களில் 5 நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த பயணத்தில் ஒரு பகுதியாக அவர் Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil மற்றும் நமீபியா ஆகிய நாடுகளுக்கு சென்றுள்ளார். இதில் ஜூலை 2ஆம் தேதி முதலில் கானா தலைநகர் அக்ராவுக்கு பயணம் செய்தார். அங்கு பாரம்பரிய மரியாதை முறைப்படி விமான நிலையத்தில் 21 துப்பாக்கி சூட்டுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி ஜோன் திராமணி மஹாமா பிரதமர் மோடியை வரவேற்றார். மோடி பிரதமராக பதவியேற்ற பின்னர் கானாவுக்கு செல்லும் இது முதல் தடவை. மேலும் கடந்த 30 ஆண்டுகளுக்கு பின்னர் கானாவை சந்திக்கும் இந்திய பிரதமராகும் என்ற பெருமையும் அவருக்கு கிடைத்துள்ளது. இந்த வருகை நினைவாக கானா அரசு அவருக்கு அந்த நாட்டின் உயரிய விருதை வழங்கி கௌரவித்தது. கானா நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை உரையாற்றிய பிரதமர் மோடி, மரியாதைக்குரிய கானா நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் வாய்ப்பு கிடைத்திருப்பது எனக்கு மிகுந்த பெருமை. ஜனநாயகத்தின் சிறந்த மதிப்புகளை கொண்ட நாடான கானாவில் இருப்பது என் வாழ்க்கையில் ஒரு பெருமைக்குரிய தருணம். உலகத்தின் 140 கோடி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவராக நான் உங்களிடம் நண்பத்துவமும் நல்வாழ்த்துக்களுடன் கொண்டு வந்துள்ளேன். தங்கம் உங்கள் மண்ணில் மட்டுமின்றி உங்கள் இதயங்களிலும் இருக்கின்றது. என் அருமை நண்பர் மஹாமாவின் கைகளில் இருந்து கானாவின் உயரிய விருதை பெற்றதற்காக இந்தியாவின் 140 கோடி மக்களின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை முழுமையாக வளர்ந்த நாடாக மாற்றும் இலக்கை நமது மக்கள் தீர்மானித்துள்ளனர் என்றார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த உரை India மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் இருந்தமை கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அரசு ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற நாடுகளுக்கு 500% வரி விதிக்கப்படும் என்று அறிவித்ததை தொடர்ந்து India உட்பட அமெரிக்காவின் வர்த்தக உறவில் இருக்கும் பல நாடுகள் பாதிக்கப்படும் நிலைமை உருவாகியுள்ளது. இந்த வரி விதிப்பை எதிர்கொண்டு அமெரிக்க அரசிடம் India தனது சாத்தியத்தை தெரிவித்துள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது வாஷிங்டனில் இந்திய மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கிடையே நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைகளை பங்கேற்க மத்திய வர்த்தகத்துறையின் சிறப்பு செயலாளர் ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான இந்திய அதிகாரிகள் குழு வாஷிங்டனுக்கு சென்றுள்ளனர். மேலும் அமெரிக்க அமைச்சர் லின்சே கிரகாமை சந்தித்த போது இந்த 500% வரி தீர்மானம் குறித்து பேசப்பட்டதோடு எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பான இந்தியாவின் முக்கியமான கவலைகளும் நலன்களும் அவரிடம் வலியுறுத்தப்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்ணயித்த ஜூலை 9ஆம் தேதி இன்னமும் சில நாட்களே உள்ள நிலையில் India அமெரிக்கா இடையிலான இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படுமா என்பதில் இன்னமும் தெளிவான முடிவு இல்லை. இரு நாடுகளும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்க விரும்பினாலும் பேச்சுவார்த்தைகள் சில முக்கிய பிரச்சனைகள் காரணமாக இடையூறுக்கு உள்ளாகியுள்ளது. விவசாய பொருட்கள், வாகன உதிரி பாகங்கள் மற்றும் இந்திய எஃகு மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் உட்பட முக்கிய அம்சங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இன்னமும் தீர்மான நிலைக்கு போகவில்லை. வெள்ளை மாளிகை ஊடக செயலாளர் கேரோலின் லீவிட் ஒரு ஒப்பந்தம் நிகழ்வது தவிர்க்க முடியாதது என்று கூறியிருந்தார். அதற்கு தொடர்ந்து இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெரிய நல்ல அழகான ஒப்பந்தத்தை India வரவேற்கும் என்று கூறினார். ட்ரம்பும் இந்தியாவுடன் ஒரு முக்கிய வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் ஏற்படும், இது அமெரிக்க பொருட்களுக்கு இந்திய சந்தைகளில் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இருப்பினும் இரு தரப்புகளின் பேச்சுவார்த்தைகள் கடினமான நிலைக்கு சென்றுள்ளன. இந்திய அதிகாரிகள் இன்னொரு சுற்று பேச்சுவார்த்தைக்காக காலக்கெடுவை நீடிக்க முனைந்துள்ளனர். இந்திய அரசு விவசாயம் மற்றும் பால்வளத்துறைகளை வெளிநாட்டு போட்டியாளர்களுக்கு திறக்க முடியாது என்றும் இதில் உறுதியாகவே நிலைப்பாடு எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்கா இந்திய சந்தைகளை மேலும் திறக்க வலியுறுத்தி வருகின்றது. இந்த சூழலில் India மற்றும் அமெரிக்கா குறைந்தபட்ச ஒப்பந்தம் எட்டுமா அல்லது பேச்சுவார்த்தைகள் முற்றுப்பெறும் நிலைக்கு செல்லுமா என்பது அடுத்து வரும் நாட்களில் தீர்மானமாகும் என டெல்லியை சேர்ந்த குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் குழுவை சேர்ந்த முன்னாள் வர்த்தக அதிகாரி அஜய் ஸ்ரீவாஸ்தா தெரிவித்துள்ளார். நம்பிக்கையுடன் ஆரம்பித்த பேச்சுவார்த்தைகள் தற்போது பரிசோதனையின் கட்டத்தில் உள்ளன. ஒப்பந்தம் எட்டப்படுமா அல்லது கால அவகாசம் முடிவுக்குள் உறுதி எட்டப்படாமல் போவதா என்பதுதான் இப்போது அனைவரின் கவனமாக உள்ளது. Pakistan ராணுவ தலைமை தளபதிக்கு பின்னர் அந்த நாட்டு விமானப்படை தளபதி தற்போது அமெரிக்காவில் தங்கியிருப்பதாகவும் அமெரிக்காவின் அதிநவீன ஆயுதங்களை பெறும் நோக்குடன் அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களை தொடர்ந்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற சிறப்பு திட்டத்தின் கீழ் Pakistan தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டது. இருதரப்பு தாக்குதல்களில் இந்தியாவின் கை மேலோங்கியதுடன் Pakistan கடும் பின்னடைவையும் சந்தித்தது. Pakistan உக்கு நீண்ட காலமாக ஆதரவு அளித்து வந்த சீனா அந்த நாட்டுக்கு ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை வழங்கியது. India மீது மேற்கொண்ட தாக்குதல்களில் Pakistan சீன ஆயுதங்களை பயன்படுத்தினாலும் அவை போர்க்களத்தில் பெரிதாக பயனளிக்கவில்லை. இந்தியாவின் ஏவுகணைகள், ஆளற்ற விமானங்கள் போன்றவை Pakistan இன் ஆழமான ராணுவ இலக்குகளை நேராக தாக்கின. சீனாவில் தயாரிக்கப்பட்ட HQ-9B மற்றும் HQ-16 ஏவுகணை பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளும் இந்த தாக்குதல்களில் அழிந்தன. இந்த அனுபவத்தின் பின்னர் சீன ஆயுதங்களில் நம்பிக்கை இல்லை என்று கருதிய Pakistan தற்காலிக ராணுவ தேவைகளை பூர்த்தி செய்ய அமெரிக்காவிடம் பேசிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. சில நாட்களுக்கு முன்னர் அமெரிக்காவுக்கு Pakistan இன் ராணுவ தளபதி அசீம் முனீர் சென்று வந்த நிலையில் தற்போது விமானப்படை தளபதியும் சென்றுள்ளார். கடந்த 10 ஆண்டு கால வரலாற்றில் அமெரிக்காவுக்கு ஒரு முறை கூட சென்றிராத Pakistan விமானப்படை தளபதி தற்போது சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பென்டகனில் அமெரிக்க விமானப்படை தலைமை தளபதி ஜெனரல் டேவிட் ஆல்வின் உட்பட உயர்மட்ட அமெரிக்க ராணுவ மற்றும் தலைவர்கள், வெளியுறவு அதிகாரிகளையும் Pakistan விமானப்படை தளபதி ஜாகிர் அகமது பாபர் சித்து சந்தித்து பேசினார். அவர் அமெரிக்காவிடமிருந்து F-16 Block 74 விமானங்கள், AIM-7 Sparrow ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ஹைமாஸ் ராக்கெட் அமைப்புகளை பெற்றுக்கொள்ள பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்களில் கூறப்படுகிறது. தமது பழைய நட்பு நாடான சீனாவின் உதவி போர் நேரத்தில் பயனளிக்கவில்லை என்பதால் Pakistan தற்போது அமெரிக்காவின் உதவியை நாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. துபாயில் இந்தியர்கள் வேலைக்காக அதிகளவில் செல்லும் நிலையில் இதன் அடுத்த முன்னேற்றமாக அங்கு சொத்துக்களை வாங்குவதும் அதிகரித்துள்ளது. துபாயில் இந்தியர்கள் பலர் வீடுகளை முதலீட்டு நோக்கில் வாங்கி வருகின்றனர். வாடகை வருமானம் அதிகமாக கிடைப்பது, வரி, முத்திரை செலவு போன்ற கூடுதல் செலவுகள் எதுவும் இல்லாதது, எளிய நடைமுறைகள் போன்றவை துபாயில் சொத்து வாங்க இந்தியர்களை ஈர்ப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் 20 லட்சம் திர்ஹாமுக்கு மேல் துபாயில் சொத்து வைத்திருந்தால் அங்கு கோல்டன் விசா கிடைக்கும் என்பதும் இதற்கு மற்றொரு முக்கிய காரணமாக உள்ளது. இந்திய பெருநகரங்களில் இப்போது வீட்டு விலை உச்சத்தில் உள்ளது. இந்திய பெருநகரங்களில் உள்ள வீட்டு விலைகளுக்கு இணையாக அல்லது சில சந்தர்ப்பங்களில் அதைவிட குறைவாக துபாயில் வீடுகளின் விலை இருக்கும் நிலையில் அதை இந்தியர்கள் நம்பிக்கையுடன் வாங்கும் போக்கு அதிகமாக உள்ளது. புனே, சூரத் போன்ற நகரங்களில் உள்ள நடுத்தர வர்க்கத்தினர் கூட துபாயில் வீடு வாங்கி வாடகைக்கு விடுவதாக தகவல்கள் உள்ளன. துபாயில் வீடுகளை விற்பனை செய்வதற்காக India வில் பெரும் சந்தையை உருவாக்கி வருகிறது. இனி துபாயில் வீடு வாடகைக்கு உண்டு என்ற விளம்பரங்கள் கூட India வில் அதிகம் வரலாம். இந்திய விமானப்படை Su-30MKI போர் விமானங்களுக்கான சூப்பர் 30 மேம்படுத்தல் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இது விமான போர் திறன்கள் மற்றும் தன்னம்பிக்கையில் ஒரு பெரிய பாய்ச்சலை குறிக்கிறது. இது ஒரு மிகவும் விலை உயர்ந்த மேம்படுத்தல் திட்டம். 63,000 கோடி ரூபாய் முதல் 66,829 கோடி ரூபாய் மதிப்பிடப்பட்ட செலவில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த திட்டம் ஆரம்பத்தில் அடுத்த 3 முதல் 4 ஆண்டுகளில் 84 Su-30MKI விமானங்களை மேம்படுத்தும். அவற்றின் செயல்பாட்டு ஆயுளை குறைந்தபட்சம் 2055ஆம் ஆண்டு வரை நீடிக்கும் இலக்குடன் மேம்படுத்தல்கள் செய்யப்படுகின்றன. 2019ஆம் ஆண்டு பாலகோட் விமான தாக்குதலின் போது இந்திய மற்றும் Pakistan போர் விமானங்களிடையே சில செயல்பாட்டு இடைவெளிகள் தெரிய வந்தன. அப்போது வெளிப்படுத்தப்பட்ட செயற்பாட்டு இடைவெளிகளை நேரடியாக நிவர்த்தி செய்யும் விதத்தில் சூப்பர் 30 மேம்படுத்தல் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு பாலகோட் விமான தாக்குதலின் போது ரேடார் மற்றும் மின்னணு போர் வரம்புகள் காரணமாக Su-30MKI விமானங்கள் பாகிஸ்தானிய F-16 விமானங்களுக்கு எதிராக கடுமையாக போராட வேண்டியிருந்தது. சூப்பர் 30 மேம்படுத்தல் திட்டத்தின் புதிய அமைப்புகள் இந்த குறைபாடுகளை செயலிழக்க வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது Su-30MKI விமானங்களை Pakistan இன் F-16 விமானங்களுக்கு ஒரு வலிமையான போட்டியாகவும் சீனாவின் J-20 மற்றும் JF-17 Block 3 போர் விமானங்களுக்கு எதிராக நம்பகமான தடுப்பாகவும் மாற்றும். இந்திய விமானப்படை IAF-இன் முதுகெலும்பாக ஏற்கனவே 250க்கும் மேற்பட்ட விமானங்களை கொண்ட Su-30MKI Super 30 மேம்படுத்தலின் பின் 4.5+ தலைமுறை தளமாக மாற்றப்படும். அதன் மூலம் Su-30MKI stealth தொழில்நுட்பத்தை தவிர ஐந்தாவது தலைமுறை திறன்களை நெருங்குகிறது. சூப்பர் 30 மேம்படுத்தலின் முக்கிய அம்சங்கள் அவை: மேம்பட்ட ரேடார், DRDO-வால் உருவாக்கப்பட்ட விருபாக்ஷா கேலியம் நைட்ரேட் அடிப்படையிலான ஆக்டிவ் எலக்ட்ரானிக் கேலி ஸ்கேன் செய்யப்பட்ட AESA ரேடாரின் ஒருங்கிணைப்பு மைய பகுதியாக செயல்படும். இந்த ரேடார் 300 தொடக்கம் 400 கிலோமீட்டர் வரம்பில் போர் விமான அளவிலான இலக்குகளை கண்டறிந்து கண்காணிக்க முடியும். இது மரபு அமைப்புகளை விட குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். மேலும் இது Pakistan மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளிலிருந்தும் ஸ்டெல்த் தொழில்நுட்ப எதிரிகளை எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. Su-30MKI பெரிய தொடுதிரைகளுடன் கூடிய முழுமையாக டிஜிட்டல் செய்யப்பட்ட கண்ணாடி காக்பிட்டையும் புதிய மிஷன் கணினியையும் கொண்டிருக்கும். இது பைலட் சூழ்நிலை விழிப்புணர்வு மற்றும் மிஷன் செயல்திறன் பெரிதும் மேம்படுத்துகின்றது. உள்நாட்டு ஆயுதங்களாக ஆஸ்ட்ரா MK2 மற்றும் ஆஸ்ட்ரா MK3 கேண்டிவா வானிலிருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணைகளின் ஒருங்கிணைப்பு 300 கிலோமீட்டர் வரை ஈடுபாட்டு வரம்புகளுடன் மேம்படுத்தப்பட்ட Su-30MKI எதிரி விமானங்களை முன்பு விட அதிக தொலைவில் தாக்க அனுமதிக்கும். மேம்படுத்தப்பட்ட Su-30MKI விமானங்களில் 78% வரை India வில் தயாரிக்கப்பட்ட கூறுகள் இருக்கும். இது வெளிநாட்டு சப்ளையர்களை நம்பியிருப்பதை குறைத்து உள்நாட்டு பாதுகாப்பு துறையை மேம்படுத்துவதன் மூலம் இந்த திட்டம் உள்நாட்டு மயமாக்கலை வலியுறுத்துகிறது. சூப்பர் 30 திட்டத்தின் செலவு செயல்திறன் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இது புதிய மேற்கத்திய போர் விமானங்களை வாங்குவதற்கான விலையின் ஒரு பகுதியிலேயே 5ஆம் தலைமுறை திறன்களை வழங்குகிறது. அதே நேரத்தில் India வின் உள்நாட்டு மேம்படுத்தப்பட்ட நடுத்தர போர் விமானம் AMCA திட்டம் முதிர்ச்சியடைய நேரத்தை வாங்குகிறது. செயல்படுத்தல் மற்றும் சவால்கள் இல்லையா? அவையும் உள்ளன. மேம்பட்ட இந்திய அமைப்புகளை ரஷ்யாவால் வடிவமைக்கப்பட்ட விமான சட்டகத்தில் ஒருங்கிணைப்பது தொழில்நுட்ப சவால்களை முன்வைக்கின்றது. சூப்பர் 30 மேம்படுத்தல் India வின் பெரிய அளவிலான பாதுகாப்பு நவீனமயமாக்கலின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது படைப்பிரிவு வலிமையினை மீட்டெடுப்பது, எதிரிகளுடன் திறன் இடைவெளிகளை மூடுவது மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்ப வலிமையினை வலுப்படுத்துவதை நோக்கமாக வைத்திருக்கிறது. மேம்படுத்தப்பட்ட Su-30MKI விமானங்கள் Pakistan இன் F-16 விமானங்களை விஞ்சி பிராந்தியத்தின் நம்பகமான தடுப்பு நிலைமையை பராமரிக்கும் என்றும் அடுத்த தலைமுறை வான் சக்திக்கு India மாறுவதை ஆதரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.